எண்பத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்திருக்குங்க. அதுவும் தார் ரோடு பேஸ், ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே லேண்டுக்குள்ளே போகிற மாதிரி எண்பத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் எண்பத்தி அஞ்சு சென்ட்டாக வாங்கிக்கணும்னு கிடையாது. பாதியாக பிரித்து கூட நான் உங்களுக்கு வாங்கி தர்றேன். நாற்பது சென்ட்டு ப்ளஸ் நாற்பது சென்ட்டாக கூட உங்களுக்கு நாங்கள் பிரித்து கொடுக்கலாம். இல்லை ஐம்பது சென்ட்டு முப்பது சென்ட்டாக பிரித்து கொடுக்கலாம். டோட்டலாக வந்து எண்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கிறீங்கனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இந்த எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல நீட்டான வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ரோடு ஃபேஸ் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது இரநூறு அடி ரோடு ஃபேஸ் வந்துடுது. நல்ல ரோடு பேஸோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு. அளவான வயசு நாட்டு தென்னமரம், நல்ல காப்புடன் கூடிய அளவான வயசு நாட்டு தென்னமரங்கள் வந்துடுது. ரிங்கு தொட்டி வந்துடுதுங்க. போர் வந்துடுது. போரு, தொட்டி, ஃப்ரீ இபி சர்வீஸு, உங்களுக்கு தேவையான சகலமுமே வந்துடுது. எல்லாமே அடக்கமாக அமைஞ்சிருக்கிற அருமையான எண்பத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்புங்க. ரேட்டு வந்து ஒரு சென்ட் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரூவாய்க்கு வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கி கொடுத்துட்றேன். இதே மாதிரி பதிவுகளுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice.